ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன கதை பார்த்தீங்கன்னா, சிங்கத்தை காப்பாற்றிய எலி. அடர்ந்த காட்டில் ஒரு குகையில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த காட்டில் உள்ள முயல், மான், காட்டெருமை போன்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டது. ஒரு நாள் அது வழக்கம் போல் ஒரு காட்டு எருமையை வேட்டையாடி அதன் இறைச்சியை வயிறு நிரம்ப சாப்பிட்டு அதன் குகையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தது. அப்போது குகையில் ஒரு மூலையில் வசித்த எலி ஒன்று சிங்கத்தின் உடலை பாறையாக கருதி அதன் முதுகில் ஓடி விளையாடியது. இதனால் சிங்கத்தின் தூக்கம் கலைந்தது. அது விழித்து எலியை பிடித்தது. பிறகு எலியை பார்த்து, குட்டி எலி, நான் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த என் மீது ஏறி என் தூக்கத்தை கெடுத்து விட்டாய். நான் உனக்கு என்ன செய்கிறேன் பார். நான் உன்னை என் வாயில் போட்டு மென்று சாப்பிடுவேன். சுட்டி எலி பயத்தில் நடுங்கியது. அது தன் உயிரை கையில் பிடித்து கொண்டு சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜாவே, எனக்கு தீங்கு செய்யாதே. உன் உடம்பு கல்லாக இருந்ததால் அதில் ஏறி நான் விளையாடி விட்டேன். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நீங்கள் என்னை மன்னித்தால் உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் நான் உதவி செய்கிறேன். இவ்வாறு எலி பேசியதை கேட்ட சிங்கம் சத்தமாக சிரித்தது. அது எலியை பார்த்து, எலி, நீ வேடிக்கையாக பேசுகிறாய். உன்னுடைய சின்னஞ்சிறு உடல் எனக்கு எப்படி உதவ முடியும்? நான் மலை போல் இருக்கின்ற சிங்கராஜா. உன் உதவி எனக்கு தேவைப்படாது. இப்பொழுது என் வயிறு நிரம்பி விட்டதால் நான் உன்னை தனியாக விட்டு விடுகிறேன். இல்லை என்றால் நான் உன்னை விழுங்கி இருப்பேன். நீ பிழைத்துக்கொள் என்று எலியை விட்டது சிங்கம். எலி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எண்ணி அந்த இடத்தை விட்டு தன் இடத்திற்கு சென்றது. ஒரு நாள் சிங்கம் வழக்கம் போல் வேட்டையாட சென்றது. நீண்ட நாள்களாக தன் இரையை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மிகவும் சோர்வாக இருந்தது. அது தன் இரையை தேடி காட்டின் நடுப்பகுதிக்கு வந்தது. அந்த இடத்தில் வேட்டைக்காரன் விலங்குகளை பிடிக்க வலை விரித்திருந்தான். அந்த வலைக்குள் சிங்கம் சிக்கியது. சிங்கம் கடுமையாக கர்ஜித்தது. வலையில் இருந்து வெளியேற கடுமையாக முயன்றது. அது மீண்டும் மீண்டும் கோபத்தில் கர்ஜித்தது. அந்த இடத்தில் உறங்கிக் கொண்டிருந்த எலியின் காதில் இந்த சத்தம் விழுந்தது. அது உடனே சிங்கத்தை நோக்கி ஓடியது. எலி தனது கூர்மையான பற்களால் வலையை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. அப்போது சிங்கம் எலியை பார்த்து, நீ என் தூக்கத்தை கெடுக்கும் போது உன்னை அன்று நான் கொல்லவில்லை. சரியான நேரத்தில் எனக்கு உதவுவதாக உறுதியளித்தாய். உன் தோற்றம் சிறியதாக இருந்தாலும் சரியான நேரத்தில் எனக்கு உதவி செய்தாய். ஒரு சிறு எலி எனக்கு எப்படி உதவும் என்று நினைத்து அன்று உன் தோற்றத்தை கேலி செய்தேன். ஆனால் உருவத்தில் மிகவும் சிறியவனான நீ இன்று என் உயிரை காப்பாற்றி விட்டாய். உங்கள் உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன். உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி. சிங்கமும் எலியும் தங்கள் இடத்தை நோக்கி நடந்தன.
இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, ஒருவரின் உருவத்தை நாம் கேலி செய்யக்கூடாது. அவர்களால் நமக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று நினைக்கக்கூடாது. தோற்றத்தில் சிறியவனிடம் திறமை அதிகம். எனவே அனைவரிடம் அன்பாக இருங்கள். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.